மட்டன் கிரேவி மட்டன் கிரேவி தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேங்க. இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் வச்சுருக்கேன். அதுலேயேவும் பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள், இந்த மஞ்சத்தூள் எல்லாம் போட்டுட்டு இது ஒரு நாலு விசிலு கொடுக்கலாம். நாலு விசிலில் இது நல்லா வெந்துடும். ஏன்னா இது நல்லா ஒரு பெரிய ஆட்டு கறி, அதனால வந்துட்டு ஒரு நாலு விசிலு கொடுக்கணும் இதுக்கு. இதை இப்போ வந்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் தான் இப்போ நான் வைக்கிறேன். நாலு விசிலு போதும். சிலவங்க வந்துட்டு ஆடு வந்து குட்டி ஆட்டுக்கறியாக இருந்தால் விசில் கம்மி போட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. வச்சு வெந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னா இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு சூடானோன்னே இதுலேயேவும் பட்டை கிராம்பு போட்டுட்டு அது பொரிஞ்சதும் கொஞ்சம் சோம்பு சோம்பும் சோம்பும் பொரிஞ்சிருச்சு. இதுலேயே பொடிசாக அரிஞ்ச கொஞ்சம் இஞ்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பூண்டு அரிஞ்சது அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். இது நல்லா வதங்கி அந்த கலர் மாறணும். ஏன்னா நான் இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடல, அதுக்கு தான் இஞ்சியும் பூண்டும் பொடிசாக அரிஞ்சிருக்கேன். பொடிசாக அரிஞ்சு போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான். அது நல்லா வதங்கினோன்னா அதுலேயேவும் வெங்காயமும் சேர்த்துட்டேன். வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்குவோம். அந்த கலரு மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலருக்கு வந்த வரணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்காக தான் இதை நல்லா வதக்குங்கன்னு சொல்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டேன். அது கூடயேவும் தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்குவோம். நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ வந்துட்டு இந்த தக்காளி அதில் சேர்த்துடலாம். தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே அதில் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா வதங்கினக்கப்புறம் தான் நம்ம எல்லா மசாலாவையும் இதில் சேர்க்கணும். அது என்னென்ன மசாலான்னு பார்க்கலாம் வாங்க. இது நல்லா வதங்கட்டும் ஃபஸ்ட்டு. நான் வந்து ஜாஸ்தி வந்து தேங்காய் சேர்க்காம தான் செய்வேன். எனக்கு தேங்காய் சேர்க்காம செய்கிறது தான் எனக்கு பிடிக்கும்.
இது மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், மட்டன் பொடி, தேவையான அளவு கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கறியை, வெந்த கறியை நம்ம இது கூட சேர்த்துடலாம். கிரேவி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான கிரேவி ரெடி.
இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பாய்.